அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, நிராகரிக்கப்பட்ட நிலையிலே நான் அதிகமான பெண்களை நரகத்திலே கண்டேன் என்று அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, ஏன் அவர்கள் அல்லாஹுவை நிராகரித்தார்களா என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்கள் அவர்களுடைய கணவன்மாரையும் அவர்களுடைய கணவன்மார் செய்த நலவுகளையும் அவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு எவ்வளவுதான் நலவு செய்தாலும் அவர்கள் உங்களிடத்திலே ஒரு குறையை கண்டால், நீங்கள் எங்களுக்கு என்ன செய்தீர்கள், உங்களிடத்திலே நாங்கள் எந்த நலவுகளையும் எதிர்பார்க்கவில்லையே என்று அவர்கள் கூறுவார்கள்.
ஆதாரம் புகாரி, தெளிவுரை நஜீம் ஷரஃபி. இந்த ஹதீஸ் எமக்கு உணர்த்துவது, ஒரு பெண் தனது கணவனுக்கு நன்றியுள்ளவளாக வாழ வேண்டும் என்பதாகும்.